அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது ஒரு மனுஷனா இருந்தா சூடு சொரணை வெக்கம் மானம் இது எல்லாம் இருக்கணும். இது எல்லாம் மொத்தமா இல்லாத ஒரு நபர்னு பார்த்தா இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அவர்களுக்காக பேச வரேன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து டிவி விவாத நிகழ்ச்சியில உட்காந்துக்கிட்டு அந்த உருட்டுற உருட்டு இருக்கு இல்லையா, அந்த விஷயங்களுக்கெல்லாம் பல தடவை பல செருப்படிகள் வாங்கினா கூட ஆனால் தொடர்ச்சியாக அவனுங்க அந்த வெக்கம் மானம் இல்லாம பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. குறிப்பா இந்த சேலம் மணிகண்டன், இந்த பொங்கலூர் மணிகண்டன், இந்த agniswaran, இவனுக்கு தொடர்ச்சியாக அண்ணன் திருமா அவர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் சொம்பு தூக்குகிறார் அப்படின்ற அடிப்படையில அண்ணன் திருமாவை கொச்சப்படுத்த வேண்டும், விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களை கோபப்படுத்த வேண்டும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறானுங்க. அதாவது இந்த agniswaran எல்லாம் போன வாரமே தூக்கு போட்டு செத்து போயிருப்பான்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு பொது நேரலை விவாதத்துல தம்பி தமிழரசன் வச்சு செஞ்சது வேற ரகம். அதாவது மாநில சுயாட்சியை யார்கிட்ட இருந்து வாங்கணும், மத்திய அரசு கிட்ட இணக்கமா இருக்கிறது, கூட்டணியில இருக்கிறது நீங்க, அதாவது அதிமுக. அப்படி இருக்கும்போது இந்த மாநில சுயாட்சியை மீட்டெடுக்க தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல ஏற்புடைய கருத்து அக்னி, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு உடனே இந்த அக்னீஸ்வரனுக்கு அடியில பத்த வச்ச மாதிரி அது வந்து இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாப்ல. ஏன்டா ஏன் ஏன் இந்த பொழப்பு அடி அடின்னு அடிக்கிறாங்கன்னு தெரியுது. ஒரு விவாதத்துக்கு போகும்போது ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கு தலைப்புக்கு ஏற்றார்வேர் கருத்துக்களை கொண்டு அங்க போய் பேசணும். அறிவு இல்லைன்னா அப்படியே வீட்டுல உட்காந்துடணும். ஆனா இவனுங்களையும் இந்த விவாதத்துக்கு கூட்டு, ஏன்னா வேற வழி இல்லை, இவனுங்க தான் அடி வாங்குற கூட்டம், இவனுங்களை அடிச்சுதான் டிஆர்பியை ஏற்ற முடியும். இப்படி இருக்கும்போது agniswaran என்ன சொல்றாருன்னா, Thirumavalavan அவர்கள் எல்லா பிரச்சனைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து உதவி பண்றாரு, சொம்பு தூக்குறாரு, திமுகவுக்கு அவர் அடங்கி போறாரு அப்படின்னு agniswaran சொல்லும் போது நமக்கு சிரிப்பு தான் வருது. டேய், அடங்க மறு அத்துமீறுன்னு சொன்ன ஒருத்தர் திமுகவுக்கு அடங்கி போயிட்டாருன்னு சொல்றியே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது இல்லையா? அதாவது அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ந்து குறிவைத்து தாக்கப்படுகிறார். தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் தான் காரணம். ஏன் இதுக்கு கேட்கல? ஏதோ ஒரு விதத்துல அவரை சம்பந்தப்படுத்தி அந்த விஷயத்தில் திருமா அவர்களை மையப்புள்ளியாக கொண்டு வந்து நிறுத்தி பேசணும் அப்படின்னு ஒரு முடிவோட இவங்க எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க போல. அதாவது அக்னி அண்ணன் திருமா திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறாரு. சரிடா, உன் வாதத்துக்கே வர. தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கிய பிரச்சனை திமுகவை தோற்கடிக்க வேண்டும். அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நானே ஐடியா தரேன். பாஜக நினைத்தால் இது நடக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உங்களுடைய பொதுச் செயலாளர் Edappadipalanisamy அவர்கள் போய் கேட்க முடியுமா அவரால? என்ன கேட்கணும்னா அக்னி சொல்லுங்க, ஐயா தமிழ்நாட்டுல நீட் தேர்வு தான் இப்ப இருக்கிறதுல பெரிய பிரச்சனை, அதை சொல்லிதான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, அவங்க அதை செய்யல, அது ஏன்னு தெரியல. ஆனா நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. பாஜக ஒன்றிய அரசு நினைத்தால் பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்பு சட்டம் இயற்றி எந்தெந்த மாநிலத்துக்கு நீட்டு தேவையோ அவங்க நீட்டை வச்சுக்கிட்டோம், தங்களுக்கு நீட்டு ஒவ்வாது என்று நினைக்கிற மாநிலங்கள் அவங்க பிள்ளைகளுக்கு வளர்ச்சிக்கு ஏற்ப அவர்கள் வந்து அந்த சேர்க்கை முறையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை மட்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு நம்ம விலக்கு வாங்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல நம்ம தாங்க அதிமுக ஆட்சி தாங்க அமையும் அப்படின்னு சொல்லி agniswaran எடப்பாடிக்கு ஐடியா கொடுப்பாரா?
அப்படியே கொடுத்தாலும் தைரியசாலியா போய் பழனிசாமி அவர்கள் மோடி அமித்ஷா கிட்ட கேட்பாரா? கேட்டா அவங்க கொடுப்பாங்களா? கொடுக்கலாம் மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சி அமைக்கிறதுன்றது நடக்கவே நடக்காது. அது கனவு, காணல் நீர். நீட் தேர்வெல்லாம் எங்களால ரத்தே பண்ண முடியாது. எங்களுக்கு நீட் தேர்வு கொண்டு வந்ததின் நோக்கமே ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் எந்த விதத்திலும் இனிமேலும் படிச்சு மேல வந்துடக்கூடாது. அவன் படிச்சு வந்ததுனாலதான் எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறான். அந்த ஒரு விஷயத்தை இனி நாங்க செய்ய மாட்டோம். அதுக்காக தான் நாங்க நீட்டை கொண்டு வந்திருக்கிறோம். இது எங்க ஆர் எஸ் எஸ் அமைப்போட கொள்கை. இதை போய் நீங்க நீக்கணும்னு சொல்றீங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய திமிரு, புடிச்சு உள்ள போட்டுருவேன், ஒழுங்கா போங்க, ஈடி வரும் வீட்டுக்கு, சரியா அப்படின்னு பாஜக தலைமை சொல்லும். நீங்க அடிமை கேட்டுக்கிட்டு வந்துதான் ஆகணும். அதாவது Udhyanithistalin அவர்கள் சொன்னது இதை மனதில் வைத்துத்தான் மத்தியில் காங்கிரஸ் கூட்டாட்சி அமையும், அப்படி அமையும் போது பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நாங்கள் இதை அமலாக்குவோம். உடனே சொல்லுவோம் கோர்ட்ல கேஸ் இருக்கு எப்படின்னு. மக்களுக்கு பயன்படுகிற ஒரு விஷயத்தை எந்த நீதிமன்றமும் தடுக்காது, கேள்வி கேட்காது. அதை முதல்ல மண்டையில ஏத்திக்குங்க. புத்தி இருந்தா புரிஞ்சுப்பானுங்க. இல்லாதவங்க கிட்ட போய் நம்ம எப்படி சொன்னாலும் அண்ணன் திருமாவை வந்து குறி வைக்கணும். பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன கொள்கை, என்ன ஒற்றுமை, என்ன எதுக்காக வந்து இப்ப தமிழ்நாட்டுல நீங்க போராட போறீங்க? எல்லாவற்றையும் பறித்தது பாஜக, அதை எதிர்த்தது திமுக. அந்த திமுகவுக்கு முன்னோடியாக, அதாவது முதலாளாக குரல் கொடுக்கிற, கர்ஜிக்கிற, எதற்கும் சமரசம் செய்யாமல் போராடி கொண்டிருக்கிற, சனாதனத்தை ஓட ஓட விரட்டுவேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் அண்ணன் திருமா. அவரை பார்த்தா நீங்க கதறத்தான் செய்வீங்க, பதறதான் செய்வீங்க. அதற்காக அவர் மேல் பழி போட வேண்டும் என்று பிளாஸ்டிக் சேரு, திமுகவினுடைய கொத்தடிமை சொம்பு, நீங்க அடங்கித்தான் போகணும். அவர் என்ன ஊழல் பண்ணிட்டாரா? Thirumavalavan அவர்கள் ஏதாவது ஊழல் பண்ணியிருக்கிறாரா? ஏதாவது கொள்ளை அடிச்சிருக்கிறாரா? அவர் யாருக்குடா பயப்படணும்? அவர் வந்து திருச்சி மதச்சார்பின்மை காப்பும் மாநாட்டிலே சொல்லியிருப்பாரு, நான் நினைச்சேன்னா இந்த கூட்டணி வேணாம்னா தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன், என்னை யாரும் மிரட்ட முடியாது, ஏன்னா நான் எவனையும் வந்து துரோகம் பண்ணல, எதையும் கொள்ளை அடிக்கல, எந்த பதவிக்கும் ஆசைப்படல. பாஜகவை எதிர்ப்பது போல திமுக சமூக நீதிக்கு எதிராக செயல்படுவது தெரிந்தால் அதையும் எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னவர் தான் அண்ணன் Thirumavalavan அவர்கள். அதெல்லாம் மறந்துடுவானுங்க, அதெல்லாம் இவனுங்க காதுல ஏறாது. திமுகவை கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டித்து பாராட்ட வேண்டிய இடத்தில் பாராட்டுகிற ஒரு தலைவர் என்றால் அது அண்ணன் திருமா அவர்கள். இவங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னா, என்னடா இது, எப்படி வளர்ச்சி, ஏன் வளர்ச்சி, எல்லாம் உங்களாலதான். இங்க சனாதனத்தை ஒழிச்சிருங்க, சாதி வந்து இல்லைன்னு வரட்டும், அண்ணன் திருமா அரசியலை விட்டு ஒதுங்கி விடுவார், ஏன்னா அவருக்கான வேலை இருக்காது. சனாதனம் ஒழிந்தால் சாதி ஒழியும், சாதி ஒழிந்தால் மனிதநேயம் மலரும், மக்கள் எல்லோரும் சந்தோஷமா இருப்பாங்க, அந்த இடத்துல போராட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா உங்க சனாதன கோட்பாட்டை கொண்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு எங்களை கோயிலுக்குள்ள வரக்கூடாது. யாரு? நாங்க கட்டின கோயில், எங்கள் வியர்வையை சிந்தி நாங்க கட்டின மாரியம்மன் கோயில், அய்யனாரப்பன் கோயில், முருகர் கோயில், இப்படி எல்லா கோயிலையும் நாங்க கட்டினோம். ஆனா அந்த கோயிலுக்குள்ள நாங்க வரக்கூடாது, கருவறைக்குள்ள வந்தா தீட்டு படிஞ்சிரும் சொல்றீங்க. அப்படி சொல்லும் போது மானமும் சூடும் சொரணையும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எதிர்த்து சண்டமாரதம் செய்கிறார். அவருக்கு பின்னால் லட்சோப லட்ச மக்கள் திரண்டு நிற்கிறார்கள். அதை பார்க்கும்போது உங்களுக்கு கடுப்பா தான் இருக்கும், அடியில பத்த வச்ச மாதிரி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது agniswaran.
அக்னீஸ்வரனுக்கு பேசவே தெரியல. ஏதாவது உருட்டணுன்றதுக்காக உருட்டி சிறுத்தைகள் கிட்ட மாட்டிக்கிட்டு எதுக்கு அவஸ்தைப்பட போறீங்க? அதாவது ஒரு சில பேருடைய கருத்து, ஏன்னா இது ரொம்ப நாளா பல பேர் வந்து வலைதளங்கள்ல விவாத பொருளா போகுது. பட்டியல் இனத்தில் இருந்து, அதாவது ஷெட்யூல் கேஸ்ட்ல இருந்து பள்ளர் வகுப்பினர் வெளியேறணும், நாங்கள் வந்து விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதை ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்கிறது அவங்க என்ன அவ்வளவு அசிங்கமா நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, அவங்க வெளியேறணும்னு அவங்க சொல்றாங்க. அது அவர்களுடைய உரிமை. ஏன் ஒரே ஒரு தலித்தாவது பள்ளர் வந்து ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து வெளியில போகக்கூடாதுன்னு குரல் கொடுத்திருக்கிறாங்களா? பள்ளர்களுக்கு எதிராக பறையர்கள் என்றாவது பேசி இருக்கிறார்களா? கிடையாது. ஏன்னா அது அவங்க உரிமை, அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய நோக்கம், அவங்க வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பது யார்? இதை வெளியேற்றக்கூடாது என்று தடுப்பது யார்? அந்த அரசியல் உள்ள இருக்கிற விஷயங்களை உண்மையிலேயே வந்து அங்க உங்களுக்கு எதிர்ப்பா இருக்கக்கூடியவர்கள் தான் இதை தடுக்கிறாங்க. ஆனா அவங்களும் சேர்ந்து அண்ணன் திருமாவை எதிர்ப்பதுதான் ரொம்ப விந்தையா இருக்கு. இந்த கவின் கொலை வழக்குல அண்ணன் திருமா வந்து அங்க போய் நிக்கிறது, கவினோட அப்பா வந்து எங்களுக்காக Thirumavalavan இருக்கிறார்னு சொன்னதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சில பேருக்கு தான் ஒரு எரிச்சலை உண்டு பண்ணிருக்கு. ஐயா, கவினை நீங்கள் சாதியாக பார்க்காதீர்கள், ஒரு மனுஷனாதான் எல்லாம் பாருங்க. அந்த அடிப்படையில் தான் அண்ணன் திருமா அங்கு ஓடோடி வருகிறார். இப்ப இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, பட்டியல் இனத்திலிருந்து பள்ளர்கள் வெளியேறிவிட்டால் அந்த சகோதரர்கள் காதலித்தால் அவர்கள் வெட்டப்பட மாட்டார்களா? சாதியில் உயர்ந்தவர்கள் என்று சர்டிபிகேட் கொடுத்துட்டா காலகாலமாக அந்த பழக்கத்தை அவர்கள் மாற்றிக்கொள்வார்களா? அப்பயும் இந்த ஆணவ படுகொலைகள் நடக்கும். அன்றைக்கும் அண்ணன் திருமா முதலாளாக வந்து நிற்பார். முதல்ல தோழர்கள் புரிஞ்சுக்குங்க, உணர்ந்து கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். இவங்களுடைய நோக்கமே தலித்துக்கு பிரச்சனைனா போராட வேண்டிய Thirumavalavan எதற்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோருக்கு தேவை என்று குரல் கொடுக்கிறார்? அவர்களுக்காக போராடி ஏன் அதை பெற்றுக் கொடுக்கிறார்? இன்னும் பிற மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்காக ஏன் இவர் குரல் கொடுக்கிறார்? உங்க ஜாதி பிரச்சனையை மட்டும் பேசுங்க, நீங்க ஏன் அடுத்த ஜாதி பிரச்சனையெல்லாம் Thirumavalavan ஏன் தலையிடுறாரு அப்படின்றதான் இவங்க பிரச்சனையே. இங்கே அண்ணன் திருமா சொல்வது சனாதனம் ஒழிந்தால் நாடு வளரும், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, இதுதான் அவருடைய கொள்கை. அப்போ சனாதனம் வந்து ஒரு மனிதனை எங்கெல்லாம் வஞ்சிக்கிறதோ அங்கெல்லாம் அண்ணன் திருமா வந்து குரல் கொடுக்கிறார். சனாதனத்தால் வஞ்சிக்கப்படுவது பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, அதாவது ஒட்டுமொத்தமாக பார்ப்பனர்களை தவிர சூத்திரர்கள் என்று சொல்லப்படுகிற நாம் அனைவரும் சனாதனத்தால் பாதிக்கப்படுகிறோம். அதாவது தலித் மக்கள் உள்ள வர முடியாது அப்படி என்ற கோயில்ல வேற ஒரு சாதியினர் போறாங்கன்னு வச்சுங்க, அவங்களே கருவறைக்கு போக முடியாது, கோயிலுக்குள்ளதான் போக முடியும். ஆனா பார்ப்பனர் மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பாரு. அந்த உரிமையை வந்து அவருக்கு மட்டும்தான் எழுதி பட்டா போட்டு வச்சிருக்கு. ஆனா இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் அண்ணன் திருமா மேல் நீங்கள் வெறுப்பை கொட்டி என்ன சாதிக்க போகிறீர்கள்? அண்ணன் திருமா என்பது ஒரு சித்தாந்தம். தமிழ்நாட்டில் இந்த நம்ம வாழும் காலத்தில் நமக்கு எதிராக ஒரு வரலாறு உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கெல்லாம் பெருமை தான் படணும். அண்ணன் திருமாவை நீங்கள் விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய தலைவராக பாருங்கள். பட்டியலின தலித் மக்களுக்கான தலைவராக நபராக பார்த்தால் உங்கள் பார்வையில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கு லட்சோப லட்ச இளைஞர்கள் அண்ணன் திருமாவை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். அதில் மாற்று சமூகத்தினர் பல பேர் பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அடங்கியிருக்கிறார்கள். பல பேர் வீடியோ போடுறாங்க, அண்ணன் திருமாவுக்காக குரல் கொடுக்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அண்ணன் திருமாவுக்காக பேசிக் கொண்டிருக்கிற நிறைய பேர் பட்டியல் சமூகத்தை சாராதவர்கள் தான். ஆனால் பட்டியல் இனத்தில் ஒரு தலைவன் இந்த அளவுக்கு வளர்ந்து இருப்பதே அவர்களுக்கு மிகப்பெரிய வயிற்றெரிச்சல். அப்படி இருக்கும்போது நடக்கிற அரசியலில் திருமா என்ன கருத்து சொல்ல போகிறார் அப்படி என்று இன்றைக்கு ஊடகம் முதல் இந்தியா வரை உலக தமிழர்கள் அத்தனை பேரும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்ல போறார் Thirumavalavan அவர்கள்? அவருடைய கருத்துக்காக காத்து கொண்டிருக்கிறது நாடு. அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த ஒரு தலைவர். அவர் எதிர்கால இளைய சமூகத்திற்கு சாதியை வந்து ஊட்டி வளர்க்கல, சாதியை வேரோட அழிக்கணும்னு நினைக்கிறார், சனாதனத்தை வெட்டி சாய்க்கணும்னு நினைக்கிறார். அண்ணன் திருமாவனுடைய ஒரே கொள்கை என்னன்னா, மனுஷனை மனுஷனா பாருங்க, மனுஷனை மனுஷனா வாழுங்க. அதை விட்டுட்டு சாதி என்கிற ஒரு மிகப்பெரிய கூர்மையான வாளை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு எத்தனை பேரை வெட்டி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீர்கள்? உங்களுக்கு கடைசியில் மிச்சம் போவது ஒரே ஒன்றுதான், சாதி வெறியர் என்கிற ஒரு பேர், அவ்வளவுதான். நீங்க பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் உங்களோட குடும்பமே அழிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் திருந்தி என்ன பண்ண போறீங்க? இது எல்லாம் தான் நான் திருமா முன்வைக்கிற கேள்வி. ஆக எடப்பாடி பழனிசாமியினுடைய அவரே ஒரு அடிமை, அந்த அடிமைக்கு அடிமை வேலை பார்க்கிற இந்த அக்னீஸ்வரெல்லாம் வந்து அண்ணன் திருமாவுக்கு ஆஹ் கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நல்லா வாயில வந்துரும். அது அண்ணன் திருமா அவர்கள் சொல்லிக் கொடுத்த அவர்களுடைய பேச்சை கேட்டு அதை பார்த்து அந்த உத்வேகத்தில் வந்த நாங்கள் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு முயற்சி பண்றோம். முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதையும் தாண்டி நாங்க வரதான் செய்வோம், பேசதான் செய்வோம் அப்படின்றதையும் இந்த நேரத்துல பதிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா அண்ணன் திருமாவை நீங்கள் மீண்டும் மீண்டும் அந்த சாதிய வட்டத்துக்குள் கொண்டு போய் சேர்த்து அந்த வட்டத்துக்குள்ளேயே அடைத்து அவரை என்னைக்கு நீங்க அடைக்கவே முடியாது. ஒரு கட்சியோடு அவர் நிலையாக இருப்பார் என்று அந்த கட்சி நம்புகிறது என்றால் அண்ணன் திருமா நம்பகத்தன்மையோடு உண்மைத்தன்மையோடு இருக்கிறார். காங்கிரஸ் வந்து எழுபது சீட்ல நிக்க போகுது. தவெக முதல்வர், அதாவது விஜய் அவர்கள் முதல்வர், அண்ணன் அதாவது ராகுல் காந்தியுடைய அந்த கட்சி காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க துணை முதல்வர். டேய், தோக்கிறவன் எழுபதுல நின்னானா ஏழுல நின்னானா, ஜெயிக்கிறவன் ரெண்டு இடத்துல நின்னானா பத்து இடத்துல நின்னானா, வித்தியாசத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அடிக்கடி இந்த ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தால் நிறுத்தப்படுகிற வேட்பாளர்கள் எல்லோரும் எம்எல்ஏ சீட்டு கிடையாது, அவங்க எல்லாம் எம்எல்ஏக்கள். ஆனால் மற்ற கட்சியில நிக்கிறவங்க எல்லாம் எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ், அவ்வளவுதான். மற்றபடி அவங்க எம்எல்ஏ எல்லாம் ஆகவே முடியாதுன்னு அடிக்கடி அந்த மனுஷன் சொல்லிக்கிட்டே இருப்பார்ல. அவருக்கு நமக்கும் சில கருத்து உடன்பாடுகள், அவர் சாதிய அந்த மனநிலையோடு தான் அவர் பேசுவார். இருந்தாலும் சில நேரங்கள்ல அவர் உண்மையை சொல்லிடுறாரு வெளியில. இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அண்ணன் திருமாவை நீங்கள் சாதிய தலைவர்னு ஓரம், அதாவது ஒரு ஓரம் கட்டி ஒதுக்கி வைக்க முடியும்? ம், யோசிச்சு பாருங்க. மக்கள் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவரை மக்கள் இழந்துவிடக் கூடாது அப்படி என்பதுதான் என்னுடைய நோக்கம். Thirumavalavan அவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்லிவிட்டார், இப்போது பின்வாங்குகிறார் அப்படின்னு பல ஊடகத்துல போட்டு அதை வந்து பேசுறீங்க, விவாத பொருளாக்குறீங்க. அண்ணன் திருமா அழகா சொல்றாரு, கூட்டணி ஆட்சி என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போதுதான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அங்கீகாரம், அதிகாரம், நம்பகத்தன்மை உருவாக்கப்படும். ஆனால் அதற்கான கால சூழல் தற்போது இல்லை.
திமுகவோ அண்ணா திமுகவோ தங்களுடைய செல்வாக்கை மக்களிடத்தில் இழந்து நிற்கும் போதுதான் அதற்கான காலநிலை உருவாகும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் மக்களிடத்தில் அவர்களுக்கான செல்வாக்கு அப்படியே தான் இருக்கு. ஆனால் இப்படி மாற்று சக்தி ஒன்று உருவாக வேண்டும் என்றால் வருகிற எல்லோரும் ஒற்றை சிந்தனையோடு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஆனா வரவையெல்லாம் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னா இங்க மக்களுக்கு சேவை செய்ய யாரும் வரல, முதலமைச்சராக வேண்டும் என்ற கனவில் தான் வருகிறார்கள். ஆக இப்போதைக்கு இந்த கூட்டணி ஆட்சி அப்படி என்கிற அந்த நிலை இங்கே எழவில்லை அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவா அறிவாற்றலோடு எடுத்து சொல்றார். இது சாதாரண குழந்தை கூட புரியும். ஆனா புத்தி இல்லாத சங்கிகளை போல மண்டையில் மாட்டு சாணம் வைத்துக் கொண்டிருந்தால், சாதிய வெறியோடு இருந்தால் உங்களுக்கு புரியாது. அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. புத்தி இருந்தா புரியும், புத்தி இல்லாதவனுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. ஆக அண்ணன் திருமாவின் வார்த்தைகள், அவர் சொல்ற அந்த வார்த்தையில அவர் என்னைக்கும் மீறி போனதே கிடையாது. அவர் அதாவது அண்ணன் திருமா என்றால் வாக்கில் ரொம்ப சுத்தம் உள்ளவர் அப்படி என்கிற ஒரு பேரை மக்களிடத்தில் எடுத்து வைத்திருக்கிறார். அதை அடிக்கணும் ஒடிக்கணும் அப்படின்றத உங்களுடைய இந்த agniswaran மணிகண்டன் உங்களுடைய கோட்பாடு. டேய் சில்லற பசங்க, நீங்க பேசியாடா அவ்வளவு பெரிய ஆளுமை அண்ணன் திருமா அவர்கள் பாதிக்கப்பட போறாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் சிறுத்தைகள் நீங்கள் ரொம்ப நேர்மையாக அண்ணனை போல் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்றேன். ஏன்னா சில பேர் செய்கிற தவறால் அண்ணன் திருமாவின் பேருக்கும் புகழுக்கும் இழுக்கு வருகிறது. அதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். அதை எதிர்காலத்தில் முடிந்தவரை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அண்ணன் திருமாவை பின்பற்றுங்கள். அவரை பின்பற்றும் போது அவருடைய நேர்மை, அவருடைய குணம் உங்களுக்கு தானாக வந்து சேரும் என்று கூறி தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய இந்த தமிழ் மண், திராவிட மண், இதை ஒருவனாலும் ஒரு குடி மண்ணை கூட சனாதன கூட்டத்தால் அள்ளி கொண்டு போக முடியாது அப்படி என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.